Cycle காரே cycle காரே cycle காரே cycle காரே சந்தோஷமாவே வாரானே, ஹே சந்தோஷமாவே வாரானே, எதை சாதிக்கத்தான் போறானோ cycle காரே cycle காரே. ஓட்ட விழுந்த மனசுங்களை பஞ்சர் ஓட்டி அடைக்க போறானோ, நாட்ட புடிச்ச நாத்தங்களை நீக்கி நல்ல காத்தடிக்க வரானோ. கண்ணும் காதும் ரெண்டு, cycle சக்கரம் பெடலும் ரெண்டு, இன்பம் துன்பம் ரெண்டு, எதை இவன் அனுபவிக்க போறானோ. சக்தியும் சிவமும் ரெண்டு, cycle ஹேண்டில் பாரும் ரெண்டு, சரியா பார்த்தா ஒண்ணு, இந்த சங்கதி புரிஞ்சு நடப்பானோ. Cycle காரே cycle காரே cycle காரே cycle காரே சந்தோஷமாவே வாரானே, ஏய் சந்தோஷமாவே வாரானே, எதை சாதிக்கத்தான் போறானோ, எதை சாதிக்கத்தான் போறானோ.
யார் யா நீ? எதுக்காக இங்க வந்திருக்க?
எனக்கு பக்கத்து டவுனு டீ கடை கோபால் என் ஃப்ரெண்டு. டீ கடைக்கு என்னமோ சாமான் வாங்க கோபால் டவுனுக்கு வந்திருந்தான். அப்போ இந்த கிராமத்துல cycle கடை வச்சா நல்லா நடக்கும்னு சொன்னான்.
அதான் ஊருக்குள்ள வரும்போதே cycle என் மேல மோதினியா? முதல்ல உன் cycle பிரேக்க ஒழுங்கா ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோ. மாது அமிச்சு டிப்போல பால் வாங்கிட்டு வர சொல்லு.
ம் மாது, டிப்போல போய் பால் வாங்கிட்டு வாடா.
ஆ, வேற ஜோலி இல்ல, எப்ப நோக்கியாலும் கடைக்கு போ கடைக்கு போ.
டேய் சீக்கிரம் போடா, லேட் ஆச்சுன்னா இல்லன்னு சொல்லிட போறா.
நல்லது, எல்லாருக்கும் கடுங்காப்பி கொடுக்காம்.
ரொம்ப குறும்புக்கார பொண்ணு இல்ல?
ஆமா, அவளை தான் நான் கட்டிக்க போறேன்.
சீதா, நான் இந்த ஊர்ல ஒரு பெரிய மனுஷன். ஏன் ஸ்கூல்ல வேலை பார்க்கிற வாத்தியாரு என்னை விட ஒஸ்தியா போயிட்டானா?
ஐயா பெரிய மனுஷா, உடம்புலதான் நீ பெரிய மனுஷன், மனசுல மகா அல்ப ஜென்மம்.
நடையா இது நடையா, ஒரு நாடகம் ஒன்றோ நடக்குது. இடையா இது இடையா, அது இல்லாதது போல் இருக்குது.
அந்த மேனாமினி கிட்ட என்னையா அப்படி கதை வேண்டி இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
ஏ அழகம்மா, இப்படி திடீர் திடீர்னு பின்னாடி வந்து பயமுறுத்தாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
சரி, இனிமே பின்னால வந்து பயமுறுத்த மாட்டேன், முன்னால வந்து பயமுறுத்துறேன்.
உன்னை கட்டிக்கிற வரைக்கும் உடம்ப நல்லா வச்சுக்கத்தான், அப்புறம் நீ என்ன நல்லா கவனிச்சுக்குவல்ல.
இத பாரியா, உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. உனக்கு தகுந்த மாதிரி யாராவது பொம்பளை பயில்வான பார்த்து கல்யாணம் பண்ணிக்க.
என்ன கிண்டலா? இத பாரு முத்து.
எம்மாடி, இங்கேயும் உன் சண்டைய ஆரம்பிச்சிட்டியா? உங்களுக்கு கல்யாணமாகி ரெண்டு வருஷம் ஆச்சேன்னு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்ய வந்திருக்கோம். இப்போ போய் உன் வாத்தியாலய மகனுக்கு அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிட்டியா?
ஏய், டீச்சரமா இருக்கேன்னு பாக்குறேன், இல்லன்னா மொத்தி புடுவ மொத்தி. உன் புருஷனை மிரட்டுற மாதிரி இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் மிரட்டலாம்னு நினைக்காத.
சீதா, என்னம்மா நீ? அந்த பொண்ணு தான் புரியாம பேசுதுன்னா நீ கூட இப்படி கோவப்படுறிய?
கோவத்திலேயே நீ அழகாத்தான் இருக்க.
ஆ,
என்ன, நான் முள்ளமா தானே கிளுனேன்?
நீங்க மெல்லமா தான் கிள்னீங்க. வயித்துக்குள்ள உங்க பையன் பலமா உதைக்கிறான்.
ம், வயித்துக்குள்ள பொண்ணு தான் பலமா உதைக்குது. லீலா, ஆணா இருந்தா என்ன, பொண்ணா இருந்தா என்ன, இத்தனை வருஷம் பொறுத்து உன் கருவுல உருவாயிருக்கு. அது எதுவா இருந்தாலும் சந்தோஷமா ஏத்துக்க வேண்டியது தானே.
Good morning sir.
என்ன ஸ்கூலா இது? குட் மார்னிங் குட் ஈவினிங் சொல்லிட்டு.
என்ன சார் ரொம்ப கோவமா இருக்கீங்க போல. ஆமா, அம்மா எங்க?
அம்மாவா உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்கா. முதுகு தேய்க்கிறதுக்கு நீ வேணுமா, நான் வேண்டாமா?
ஓ ஓ அதுவா, சரி சரி, நான் இங்க பெருக்கிட்டு இருக்கேன், அதனால வர முடியாதுன்னு சொல்லி நீங்களே போய் தேய்ச்சிருங்க.
Good idea.
இந்தாங்க, இந்த பாலை கொண்டு போய் உள்ள வச்சிருங்க. நான் நிஜமாவே பெருக்கிட்டு வந்துடுறேன்.
லீலா!
ஐயோ
லீலா, ஐயோ, லீலா,
என்ன சார்?
லீலா, சீதா, லீலாவுடைய புடவை கிணத்துல மிதக்குது.
என்ன சார் ஆச்சு? ஐயோ, என்ன சார் சொல்றீங்க? தள்ளுங்க, நான் கிணத்துல குதிச்சு பாக்குறேன்.
லீலா, என்ன ஆச்சு? ஏன் இப்படி அலர்ன?
கிணத்துல தண்ணி எரிச்சேன். கிணத்துக்கு மேல இருந்த புடவை கயிறு பட்டு உள்ள விழுந்துருச்சு. புடவைய பிடிக்கலான்னு போனா வாலியும் கயிறும் ஒன்னா விழுந்துருச்சு. அந்த பயத்திலேயே கத்திட்டேன்.
சரிதான் போ. நீ போட்ட சத்தத்தை கேட்டு எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு.
உங்களை கிணத்தடியில காணோனதும் சாருக்கு பாதி உயிர் போயிடுச்சு.
கிணத்துல புடவைய பார்த்தனா மீதி உயிரம் போயிடுச்சு.
அப்போ இப்ப பேசிட்டு இருக்குது உங்க ஆவியா?
இந்த கிண்டல்ல ஒண்ணும் குறைச்சில்ல உனக்கு.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் டிப்போல பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சீதா, காசு தர வாங்கிட்டு வா.
இல்ல வேணாம் சார், நீங்க வருஷம் பூரா ராதாவுக்கு இலவசமா பாடம் சொல்லி தரீங்க. நான் காசு வாங்காம பால் ஊத்துறது அதுக்கு சரியா போச்சுன்னு வச்சுக்கோங்க. வரேன்.
லீலா.
ஐயோ,
என்ன பயந்துட்டியா?
பின்ன நீ பின்னாலே வந்து பேன்னு கத்துனா பயப்படாம என்ன பண்ணுவாங்களா?
சீதா கூட இன்னைக்கு இப்படிதான் பயமுறுத்துன.
அப்படியா? அவ ரொம்ப துணிச்சல்காரியாச்சே.
அதெல்லாம் என்கிட்ட நடக்குமா?
அதெல்லாம் உன்கிட்ட நடக்குமா? பேயே உன்னை பார்த்து பயப்படுமே.
ஏய்யா, பேய் நீ பாத்திருக்கிறியா?
ஆ, பெரிய பேய் குட்டி பேய் எல்லாத்தையும் பார்த்துருக்க முனி.
எனக்கு பேய பார்க்கணும் போல இருக்கு. அது எங்கேயா இருக்கு?
எங்க வீட்டில் ஆ ரெண்டு பேய் இருக்க.
உங்க வீட்லயா? ரெண்டு பேயா?
ஆ, அதில் பெரிய பேய் என் சம்சாரம் இருக்காங்களே அவங்க, சின்ன பேய் என் பையன்.
ஓ அப்படியா?
ஆ
இது வரைக்கும் இது எனக்கு தெரியாதே. இது இப்பவே இப்ப எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன்னா.
அழகம்மா அழகம்மா, இதை நீ யார்கிட்டயாவது சொன்னீன்னா அந்த ரெண்டு பேயும் என்னை லவக்குன்னு பிடிச்சிக்கிடும். அப்புறம் என்னை வீட்டை விட்டே விரட்டி போடும்.
நீ அந்த பேய்களை விரட்டினா என்ன?
அது முடியாத.
ஏன் முடியாது?
அதே அந்த பெரிய பை இருக்காங்களே அவங்க சீதனம் தான் அந்த வீடு, அவங்க வச்சு கொடுத்தது தான் அந்த மளிகை கடை.
ஆமா, இன்னைக்கு உன் கடைக்கு நான் வரட்டுமா?
எப்போ வருவ? எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் அந்த குட்டி பேய் இருக்கிற போது மட்டும் வந்துடாத. ஏன்னா அந்த குட்டி பேய் பெரிய பேய்கிட்ட போய் சொல்லும். அந்த பெரிய பேய் இருக்காங்களே அவங்க கடிச்சு குதறி போடுவாங்க.
நாய் தான் கடிக்கும், பேய் கூடவா?
எங்கள் வீட்டில் இருக்காங்களே அவங்க போன ஜென்மத்தில் நாயா இருந்தாங்களாமா.
ஓ அப்படியா? அப்படின்னா நீ கூட நாயாத்தான் இருந்தியா?
ஆ
ஐ சீதா,
ஏ சீதா, என்ன இந்த பக்கம்?
வாத்தியார் வீட்டுக்கு பால் வாங்க டிப்போக்கு போய்கிட்டு இருக்கேன்.
அப்படியே தான் அவ்வளோ ஆலோசிச்சிருந்தியல்ல.
அதுவும் கொட்டிருச்சு.
ஆ, எனக்கு கொடுக்காம போனியல்ல, அதனால எனக்கு அப்பவே தெரியும் அது அப்படித்தான் ஆகுன்னு.
ஆமா, இவர் பெரிய முனிவரு, நடக்க போறதெல்லாம் இவருக்கு முன்கூட்டியே தெரியுமாக்கும்.
அது இல்ல சீதா, அவங்க வீட்ல ரெண்டு பேயி.
அழகம்மா,
என்னடி சொல்ற?
அது சொன்னா அந்த பேயி புடிச்சுக்கும்.
யோ, என்ன அவ பேய் பிசாசுன்னு சொல்லிட்டு இருக்கா?
இது பேச்செல்லாம் ஒரு பேச்சா? சீதா, பால் டிப்போல பாலெல்லாம் தீந்து போச்சு.
ம்,
பால் வாங்கின கடைசியாலே நான் தான்.
ஐயோ, இப்ப நான் வாத்தியார் வீட்டுக்கு பால் எப்படியா வாங்குறது?
ஆ, ஒரு நாளைக்கு பால் இல்லைன்னா ஒன்றும் கெட்டு போயிடாது.
வாத்தியார் சம்சாரம் புள்ளத்தாச்சியா, இந்த பால் எனக்கு பாதி பால் கூட.
என் சம்சாரம் அவங்க உடம்பு சரியில்லைன்னு நான் சொன்னப்போ என் மேலே கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் எனக்கு ஊற்ற வந்த பாலை திரும்பி உங்கள் உலையில ஊற்றிக்கிட்டே.
அது வந்து உன் மேல இருக்கிற கோவத்தால அப்படி செஞ்சுட்டேயா. நாளைக்கு கூடுதலாவே பால் தரேன் என்ன? இப்ப கொஞ்சம் பால் குடுயா.
ஏய்யா, சீதாவுல கெஞ்சி கேக்குது, பாலை குடுத்தா என்னாவாம்? நான் சொல்றேன், பாதி பாலை ஊத்தி குடு.
என்ன நீ என்னையே அதிகாரம் பண்ணுவா? கொடுக்கலன்னா என்ன பண்ணுவ?
குடுக்கலன்னா என்ன பண்ணுவேனா, உன் பாலை கொட்டி கவுத்துருவேன்.
ஆ
அப்புறம் பெரிய பேய்கிட்ட போய்.
ஐயய்யா, அதெல்லாம் வேண்டாம், நான் பாதி பாலை கொடுத்து போடுறேன். சீதா, எங்கே உன் பாத்திரத்தை காட்டு.
ஆ போதும் போதும், இந்தாயா காசு.
ஆ, உங்ககிட்ட போய் காசெல்லாம் வாங்கலாமா?
ஐயோ, உன்கிட்ட ஓசில எதையும் வாங்க கூடாதியா. அன்னைக்கு உனக்கு சும்மா பால் கொடுத்தனே, இன்னைக்கு உன் கைய சும்மா பிடிக்கவான்னு நீ கேட்டாலும் கேப்ப. இந்தா.
ஐயோ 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 ஐயோ.
என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டிஃபனுக்கு பொங்கல் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ள காஃபி ரெடியான்னு மூணு தடவை கேட்டுட்டாரு.
இந்தாங்கம்மா பாலை காய்ச்சி அவருக்கு காப்பி போட்டு கொடுங்க. நான் கிணத்தாண்ட போய் பத்து பாத்திரம் தேய்ச்சிட்டு வந்துடுறேன்.
வாளியும் கயிறும் தான் கிணத்துல விழுந்துருச்சே, தண்ணிக்கு என்ன பண்ண போற?
அவ்வளவுதானே, பக்கத்து கிணத்துல இருந்து ரெண்டு மூணு குடத்தை எடுத்துக்கிறேன். அந்த குமாரவேல் கிட்ட சொன்னா கயிறு வாளி புடவை எல்லாத்தையும் அதை எடுத்து கொடுத்துரும்.
சீதா, நீ மட்டும் எனக்கு இப்படி உதவி செய்யலைனா என் கதி என்னன்னு நினைச்சு பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு.
என்னங்கம்மா நீங்க, வாத்தியாரையா என் வீட்டுக்கு வந்து ராதாவுக்கு இலவசமா டியூஷன் சொல்லி கொடுக்கறதுக்கு நான் எவ்வளவு உழைச்சாலும் போதாதும்மா.
ம் லீலா, கற்பூர ஆரத்தி காட்ட போறேன்.
டிகாஷன் கலந்து வச்சிருக்கேன், காஃபி போட்டுருவா?
வேண்டாம், பூஜையை முடிச்சிட்டு சாப்பிடலாம். ஆமா, சீதா எங்க?
பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்காங்க,
இதோ வந்துட்டேம்மா.
உனக்காக தான் காத்துட்டு இருக்காரு.
பூஜைக்காக நாம காத்துட்டு இருக்கலாம், ஆனா நமக்காக பூஜை காத்துட்டு இருக்க கூடாது.
சீதா, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் கற்பூரம் காட்டுறதுங்கிற வழக்கம் இன்னைக்கு நேத்து வந்ததா என்ன? எங்க அம்மா உயிரோடு இருந்தப்போ கூட உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க.
இப்ப சாமியை ரொம்ப நேரம் காக்க வைக்காதீங்க சார்.
ஆ,
கோபால், நீயே பூஜை பண்ணி கடையை ஆரம்பிச்சு வச்சுட்ட.
செய்யலாம். ஆனா ஒரு பொம்பளை விளக்கேத்தி ஆரம்பிச்சு வச்சா தான் வீடும் விளங்கும், வியாபாரமும் பெருகும். இப்ப ஏன் டீ கடையை கூட சீதா தான் ஆரம்பிச்சு வச்சான். கடை பிரமாதமா ஓடுதே, நல்ல ராசியான கையே.
அது சரிப்பா, இப்ப அவளை எங்க போய் தேடுறது?
நம்ம வாத்தியார் வீட்டு வேலை முடிச்சுக்கிட்டு அவன் இந்த பக்கமா தான் வருவான்.
மாணிக்கம், இந்த இடத்துக்கு சொந்தக்காரரு மளிகை கடை மன்னார்சாமி வராருடா. தப்பி தவறி அவர் பெரிய மனுஷன் நினைச்சு பூஜை கஜ பண்ண சொல்லிடாத, அவ்வளவுதான். கலப்படம் பண்ற கை உழைச்சி வாடுறவங்களுக்கு அது உதவாது. வாங்க வாங்க வாங்க,
வர்ற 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 ஆ சொந்தபடி வந்துட்டு இல்லை.
இப்படி உட்காருங்க.
ஆ அது யார் வந்து சிநேகிதனாக்கு?
ஆமா, டவுன் ஸ்கூல்ல படிச்ச இருந்தே சிநேகிதம்.
ஆ ஏன் தம்பி ஒன்றும் பேரந்தான்.
மாணிக்கங்க.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன் தம்பி மாணிக்கம், எல்லாரும் கிராமத்துலேருந்து பட்டணத்துக்கு வேலைக்கு போவாங்க, நீ என்னடானா பட்டணத்துலேருந்து கிராமத்துக்கு வந்திருக்கிற?
நிஜமான காரணத்தை சொல்லணும்னா எனக்கும் எங்க அண்ணனுக்கும் கொஞ்சம் மனத்தாங்கலுங்க.
யாப்பு ஏதாவது பாகப்பிரிவினை தகராறா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, கல்யாண விஷயத்துல ஒரு சின்ன தகராறு.
ஆ ரெண்டு பேரும் ஒரு பொண்ணை லவ் பண்ணிங்களாக்கு?
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எங்க அண்ணி வந்து ஐயோ
உங்கள் அண்ணி வந்து ஒன்றை லவ் பண்ணலாக்கு?
ஐயா, உங்க வாய பெனாயில் போட்டு கழுவுங்க. உங்க புத்தி ஏன் தான் இப்படி போதோ.
தம்பி கோபாலு, நீ இப்போ வர்ற இந்த Cinema டிவி எல்லாம் பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். அதிலெல்லாம் இப்படி ஏடா கூடமான கதைங்க தான் வருது. அதனால தான் இவன் கதையும் அப்படி இருக்குமோன்னு நினச்சேன்.
ஐயா, நீங்க வேற ஏதாவது ஏடா கூடமா கற்பனை பண்றதுக்குள்ள நான் உண்மையை சொல்லிடுறேன். எங்க அண்ணி அவங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க. நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால எங்க அண்ணனுக்கு என் மேல கோவம்.
ஏனப்ப ஒருவேளை உங்கள் அண்ணனுக்கு மச்சினிச்சுக்கு மேலே?
நிறுத்துங்க. எங்க அண்ணனை பத்தி யாராவது தப்பா பேசினா பேசின வாயை கிழிச்சு போடுவேன், கிழிச்சி.
ஏனப்பா கோபாலு, இப்போ நான் என்ன சொல்லி போட்டேன்னு உன் சிநேகிதக்காரன் ஒரேடியாக எகிரி குதிக்கிறான்.
ஐயா, இவனுக்கு உங்களை பத்தி ஒன்றும் தெரியாது, அதனால இப்படி பேசிட்டான். நீங்க போயிட்டு வாங்க, உங்க புராணம் முழுக்க உனக்கு சொல்லி வச்சிடுறேன். ம்.
ஏன் தம்பி கோபாலு, இதை நீ அப்போவே சொல்லியிருக்க வேண்டாம். தம்பி மாணிக்க, இப்போ நான் போயிட்டு அடிக்கடி வர்றேன்.
ம்
மீதி கதையை அப்புறம் வச்சுக்கிடுவோம். வரட்டுமா? Tata, bye bye.
Gopala, இந்த ஆள் பேசுற பேச்சுக்கும் வயசுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஆ
மகா மட்டமான ஆளியா.
ம் அந்த ஆள்கிட்ட நாலு பணம் காசு மட்டும் இல்லை, ஒரு பய மதிக்க மாட்டான். வா சீதா. டேய், சீதா வந்துட்டா, அவளையே பூஜை பண்ண சொல்லிடலாம்.
என்ன cycle கடை ஆரம்பிச்சாச்சா?
இன்னும் இல்லை, உனக்காக தான் காத்துட்டு இருக்கோம்.
எனக்காகவா?
ஆமா, உன் கையால ஆரம்பிச்சு வச்சா கடை நல்லா நடக்கும்னு கோபால் சொன்னான்.
ஓ சரி சரி, பூஜைக்கு வேண்டிய சந்தனம் குங்குமம் பூ எல்லாம் ரெடியா இருக்கா?
அதுக்காக தான் காத்துட்டு இருக்கோம்.
பூஜைக்கு வேண்டியது எல்லாமே ரெடியா இருக்கு, வா.
ம். ஆமா, ஏத்துறதுக்கு விளக்கு?
ஆயில் can விளக்கு தான்.
ம்.
கற்பூரம் ஏத்துறதுக்கு ம் ம் ஆ, பூஜைக்கு மணி.
இதோ.
இதான்
ம் கோபால், இந்த தேங்காய் கொஞ்சம் உடைச்சிட்டு வா.
ஆ கொடு, உடச்சிட்றேன். இந்தா.
யாராவது சாமி பாட்டு பாடுங்களேன்.
ஆ, எனக்கு தெரியாது.
எனக்கும் தெரியாது.
சரி சரி, நானே பாடுறேன், யாரும் சிரிக்க
ஆ,
ஆ
கூடாது. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தின் புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஆ. ம். இது என் தங்கச்சிக்கு.
சரி.
ஆமா, தட்சிணை எல்லாம் கிடையாதா?
தட்சணையா?
பின்ன கோயில பூஜை போட்டா மட்டும் பூசாரிக்கு தட்சிணை கொடுக்குறீங்கல்ல, அந்த மாதிரிதான் எனக்கும் தட்சிணை கொடுக்கணும்.
எவ்வளவு
ரெண்டு ரூபா. ஆ, நீ தரக்கூடாது, புதுசா கடை திறந்த ஆளு தான் தரணும்.
ஆ
ரெண்டு ஒத்த ரூபாவை கொடு. இந்தா வச்சுக்கோ.
என்னது?
இந்த ஒத்த ரூபாவை பத்திரமா பெட்டிக்குள்ள வச்சுக்கோ, உன் வியாபாரம் நல்லா நடக்கும். இப்படிதான் நான் கோபாலுக்கும் கொடுத்தேன். அந்த ஒத்த ரூபாய் வச்சிருக்கல கோபாலு.
வச்சிருக்கேனா? மஞ்ச துணியில முடி போட்டு வச்சிருக்கேன். உன் நினப்பு வரப்பெல்லாம் அதை எடுத்து பார்த்துக்குவேன்.
இந்தாயா, அதுக்காக ஒண்ணு நான் அந்த ரூபாவை தரல. நீயும் கோபால மாதிரி பைத்தியக்காரத்தனமா எதுவும் செஞ்சுக்கிட்டு இருக்காத. ஆ, நான் வரேன்.
ரொம்ப thanks.
ஏ ராதா,
என்ன?
கதவை திறந்து விட, நான் உள்ள வரேன்.
எதுக்கு?
உன் கூட விளையாடத்தான்.
என்ன விளையாட?
நீ கதவை திறந்தா நான் உள்ள வந்து சொல்றேன்.
நான் திறக்க மாட்டேன், அக்கா திட்டும்.
சரி, நான் வரல, நீ வெளியே வா, விளையாடலாம்.
என்ன விளையாட்டு?
பாண்டியாட்டம் ஆடலாமா?
சீனி
நொண்டி நொண்டி நொடிச்சுக்கோ, வெள்ளம் தாரம் கடிச்சுக்கோ, நொண்டி நொண்டி நொடிச்சுக்கோ, வெள்ளம் தாரம் கடிச்சுக்கோ.
உன்ன
டேய், நான் வீட்டுல இல்லாத நேரத்தை என் தங்கச்சிக்கிட்ட என்னடா கலாட்டா பண்ணிட்டு இருக்க?
ஐயோ, நீ இருந்தா நான் எப்படி கிண்டல் பண்றதா?
அடி தொடப்ப கட்டையால.
நீ அடிக்கிற வரைக்கும் நான் இங்க இருந்தா தானே.
அப்பனை போலவே புள்ளைக்கும் பொறுக்கி புத்தி.
ஏய், ஏண்டி அழுவுற? இந்த மாதிரி பொறுக்கி பசங்க வந்து பேச்சு கொடுத்தாங்கன்னா போடான்னு உடனே விரட்டி அடிக்கணும். இல்லைன்னா அவங்க பேசுற பேச்சை தாங்கிக்க கூட தைரியமாவது இருக்கணும்.
இந்த சீனி பையன் நீ வீட்ல இல்லாத நேரம் பார்த்து என்கிட்ட வந்து வம்பு பண்றாங்க.
சரி சரி, அழாத. நான் அவன் அப்பா ஆத்தா கிட்ட சொல்லி பாக்குறேன். அதுக்கும் அவன் அடங்கல, நானே அவனை அடக்கி காட்டுறேன். இந்தா பிரசாதம் எடுத்துக்கோ.
எனக்கு இது பொட்டலம் பொட்டலமா கொண்டு வந்திருக்க?
ஒண்ணு வாத்தியார் வீட்டு பிரசாதம், இன்னொன்னு சைக்கிள்காரர் கொடுத்தது.
சைக்கிள்காரரா?
ஆமா, வெளியூர்காரர் ஒருத்தர் புதுசா cycle ரிப்பேர் கடை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த ஆள் காலங்காத்தால cycle என் மேல மோதி பாதி பால் கீழே கொட்டி போச்சு.
ஐயோ, ம், அப்புறம்
அப்புறம் ம் என்ன கதையா கேக்குற? வாத்தியார் வர நேரமாச்சு, பாடெல்லாம் படிச்சிட்டியா?
எல்லாம் மனப்பாடமா தெரியும்க்கா. வேணும்னா நேத்து நடத்தின பாடத்தை கேளே.
வேணா ராதா, இவ்வளவு அறிவை உனக்கு கொடுத்த அந்த கடவுள் உன்னை சரியா நடக்க முடியாம படிச்சிட்டானே. சரி வா, பலகாரம் சாப்பிடலாம். வாத்தியார் வந்ததுக்கு அப்புறம் படிக்கிறதுக்கு உட்காரலாம்.
ம்.
வா.
ടീയും ഞാൻ അടിക്കണം, ഇഡ്ഡലി അരിസിക്കും ഞാൻ പോണം. എന്ത് മുതലാളി? ഏ മുതലാളി എന്താ ചെയ്യുന്നു?
அப் பார்த்தா தெரியல.
ആ മനസ്സിലായി, ഈ അടിக்கிறீங்களா? എനിക്ക് അതൊന്നും വേണ്ട, ലിസ്റ്റ് എഴുതണം.
ஆ சொல்லு சொல்லு, காலங்காத்தால வந்திருக்கிறேன்.
ആ ടീ தூள் அரை கிலோ,
டீ தூள் அரை கிலோ,
காப்பி தூள் அரை கிலோ,
காப்பி தூள் அரை கிலோ.
ஆ, உளுந்து உளுந்து ஒரு கிலோ முதலாளி.
அதை தானக்கு இப்படி விழுந்து சொல்கிறேன்.
ஆ ஆ ஒரு கிலோ முதலாளி.
உளுந்து ஒரு கிலோ முதலாளி,
ஆ, இட்லி அரிசி ரெண்டு கிலோ.
இட்லி அரிசி ரெண்டு கிலோ,
ആ പിന്നെ പഞ്ചസാര,
பன்சாரையா
അതന്നെ മുതലാളി, சர்க்கரை ரெண்டு கிலோ.
சர்க்கரை ரெண்டு கிலோ.
ആ എഴുതിക്കോളൂ മുതലാളി.
ஏய் அந்த பக்கம் அடி.
ആ
ரவை வேணும்னு காட்டியல்ல,
ரவையோ വേണ്ട, നിങ്ങൾ രണ്ട് കിലോ சர்க்கரை தர்றீங்கல்ல, அதிலிருந்து ഞങ്ങൾ ഒരു കിലോ പിരിച്ചെടുത്തോളാം.
ஏன் ஆ கிண்டலா?
പിന്നെ എന്താ, എല്ലാത്തിനും ഒരു കലപ്പടമാണോ? ടീ തൂളിലെ എന്തോ ഒരു ഇല കലക്കുന്നു, കാപ്പിപ്പൊടിയിലെ പുളിയങ്കൊട്ട കലക്കുന്നു, சர்க்கரையில ரவை കലക്കുന്നു, ഇഡ്ഡലി അരിസിയിലെ കല്ല് കലക്കുന്നു. ഇങ്ങനെ എല്ലാത്തിലും കലപ്പടം ചെയ്യുന്നത് പാപമില്ലയാ മുതലാളി?
ஏண்டா மாது, நானாடா கலப்படம் பண்ணுறேன்? சரக்கு எடுக்கிற இடத்துலேருந்து கலப்படம் பண்ணித்தானடா வருது. இப்போ உங்கள் ஹோட்டலே எடுத்துக்கோ, காப்பி டீயோட பாலை கலக்குறீங்க, தேங்காய் சட்னியோட பொட்டுக்கடலை கலக்கிறது இல்லை.
മുതലാളി, ഇഡ്ഡലി അരിസിയിல ഉளுந்து கலக்கிறோம், புரோட்டா மாவு பிசைய வெள்ளம் கலக்கிறோம். ഞങ്ങൾ ചെയ്യുന്നത് ന്യായமான വ്യാപാരമാണ്. പക്ഷേ നിങ്ങൾ ചെയ്യുന്നത് ഭയങ്കര ദ്രോഹമാണ്, അന്യായം, പകർക്കൊള്ളയാണ്.
அப்புறம் ஏன்டா என் கடைக்கு வர்றீங்க?
അത് തന്നെ മുതലാളി ഞങ്ങൾ ചെയ്ത പാവം. അത് மட்டுமா, ഈ ഗ്രാമത്തിൽ നിങ്ങളുടെ മളികക്കട വിട്ടാൽ ഞങ്ങൾക്ക് വേറെ എന്താ വഴി?
தெரியுதல்ல, பேசாமல் பொத்திக்கிட்டு சாமானத்தை வாங்கிட்டு போ.
ആ ആ മേടിച്ചിട്ട് പോകാം. ആമാ മുതലാളി, കടയാളെ എങ്ക?
அவன் டவுனுக்கு சரக்கு போட போயிருக்கான், சரக்கு போட்டுக்கிட்டு வந்துடுவான்.
എന്റെ ഗുരുവായൂരപ്പ, സരക്കിടാൻ പോയോ? അയ്യോ മുതലാളി, അപ്പൊ എന്റെ പൊരുളെല്ലാം?
அரை மணி நேரம் கழிச்சு வா, சாமானத்தெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன்.
சரி. ആ പിന്നെ മുതലാളി, എനിക്കൊരു ഭയങ്കര സംശയം.
என்ன?
എടയെല്ലാം சரியா இருக்குமா?
அதெல்லாம் ஒன்றும் மிஸ்டேக் வராது. நாங்கள் எடக்கல் வாங்குற போதே ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிராம் குறைச்சி தானப்பா வாங்குறேன்.
ഇതിനെ എല്ലാത്തും ചേർത്ത് നിങ്ങൾ അനുഭവിക്കും.
எல்லாத்தையும் சேர்த்து அனுபவிச்சுக்கிட்டு தானடா இருக்கேன்.
വേറെ ജോലി.
ஏ மாது, நீ எங்க இங்க வந்த?
அது அழகு முதலாளி இல்ல, அவர் கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா? நான் கூட அதுக்கு தான் வந்தேன்.
அழகம்மா, உனக்கு அந்த பொடி பையனோட அங்கே என்ன பேச்சு?
அப்படியா?
நீ வா வா, இங்கே வந்து உட்காரு வா.
ம் சரி.
ஏ
ஆமா, இந்த ஆளு எந்த பெണ്ണിന്റെ കൂടെ വേണമെങ്കിലും സംസാരിക്കാം. പക്ഷെ ഇന്നൊരാള് സംസാരിച്ചാൽ ഇയാൾക്ക് പൊത്തേണ്ടി വരും.
ம் என்னயா, நான் மாது கூட பேசினா உனக்கு என்ன வந்தது? நான் அவன் ஹோட்டலுக்கு போனா டீ, இட்லி, பரோட்டா எல்லாமே சும்மாவே தருவானி.
ஆ, அவன் கூட உனக்கு சும்மாவே தருவான புள்ள?
ஆமா, புதுசா cycle கடைக்கார ஆள் வந்திருக்குல்ல, அது கூட எனக்கு அவளு, பொரிக்கடலை, சக்கரை எல்லாம் சும்மா தந்தது. உனக்கு வேணுமா?
எனக்கு ஒன்றும் வேணாம், உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ம்
ஆளுங்க வர்றதுக்கு முன்னாலே எடுத்து வச்சிருக்கிற கொடுத்துட்றேன்.
எனக்கு கடல மிட்டாய், எள்ளுருண்டை, அப்புறம் முறுக்கு, பிஸ்கோத்து, எள்ளடை எல்லாம் வேணும்.
ம் ஆ ஆ ஆ ஆமாம், உன் வயிற்றுக்குள்ளே என்ன மாவு மில்ல ஓடுதே
தெரியாதே, தொட்டு பாரு.
கிட்டவா?
போட்டுதா?
ஆமாம் ஆமாம், வயிற்றுக்குள்ளே ஒரு சின்ன மாவு மில்லு ஓடுற மாதிரி குடுகுடு குடுகுடுன்னு ஒரு சத்தம். இரு இரு, யாரும் வர்றதுக்கு முன்னால் எடுத்து கொடுத்து போடுறேன். இந்த முந்திய புடி. ஆ ஆ இந்தா கலர் கலராக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ அவ்வளவுதான், எடுத்துக்கிட்டு போ. சாயங்காலமாக அங்கே வா, பேசிக்கிடுவான். என்ன?
சரி சரி.
நின்மதி வதனமும் நீழ்விழியும் கண்டு யாரது?
அப்பா அப்பா, எனக்கு கொஞ்சம் சாமான்லாம் வேணும்பா.
என்னப்பா? அம்மா வாங்கிட்டு வர சொன்னாங்களா?
இல்லை இல்லை, எனக்கு வேணும்.
உனக்கு என்னப்பா வேணும்?
சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, ஒரு தீப்பெட்டி, கூடவே ஒரு பேக்கெட் சிகரெட்டு.
அவ்வளவுதானே? தீப்பொட்டியா? ஆ, சிகரெட்டா?
அதான்ப்பா, ஊதுனா புகை புகையா வருமே.
ஆ, ஏண்டா பெத்த அப்பங்கிட்டே சிகரெட்டு கேட்குறியே, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? கொடுக்க மாட்டேன்பா.
குடுக்கடினா இப்போ அழகம்மாக்கு ஓசிலேயே பிஸ்கெட்டு அது இதெல்லாம் கொடுத்தது, வயிற்றுல மாவு மில்லுலாம் ஓட்டினது, அது எப்படி? அது கிடுகிடு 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 அம்மாட்ட சொல்லணுமா?
ஐயோ.